இன்னைக்கு நாம முருகனுக்கு இருக்கக்கூடிய விரத நாட்கள், பொதுவா நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம், இருபத்தி ஓரு நாட்கள் விரதம், தைப்பூசத்துக்கு இருக்கணுமா, கந்த சஷ்டிக்கு இருக்கணுமா அப்படிங்கிற பல பல கேள்விகளுக்கு தெளிவான ஒரு விடையை சொல்லுவதாக இன்னைக்கு விரதம் அப்படிங்கிறது என்ன? நிறைய பேருக்கு இந்த விரதம் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருக்கு. விரதம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க நமக்கு சொன்ன வரைக்கும் நாம ஒரு குறிக்கோளை மேற்கொண்டு இதை நிறைவேற்றணும் அப்படின்னு பட்டினியாக இருந்து அந்த குறிக்கோளுக்காக இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்து இருக்கக்கூடியதை விரதம் அப்படின்னு நாம வச்சோம். இப்ப பட்டினி இருக்க முடியாதவர்கள் அதற்காக எளிமையான உணவுகள் எடுத்துக்கிட்டு வேற என்ன வகையில அந்த விரதத்தை இருக்கலாம் அப்படிங்கிறத காலப்போக்குல நிறையவே அவரவருடைய சூழலுக்கு ஏற்ப நம்மவே நிறைய மாத்தி சொல்றோம். இப்ப நீங்க பாருங்க, என்னுடைய எல்லா பதிவுகள்லையும் நான் சொல்லுவேன், விரதம் அப்படிங்கிறதுல பட்னி இருக்கணும். ஆனா இப்ப மாத்திரை சாப்பிட்றவங்க, உடம்பு சரியில்லாதவங்க கண்டிப்பா பட்னி இருக்க முடியாது. அப்ப எங்களால அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியாதா அப்படின்னா உங்களால எந்த அளவுக்கு அதை இருக்க முடியுமோ அதை இருந்துக்கோங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். இது கால சூழ்நிலைக்கு ஏற்ப, உடல் சூழ்நிலை, வயது சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றப்படுகிறது. இது இயற்கையான ஒன்றுதான். அப்படி இருக்கும்போது நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன், முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கக்கூடிய விரதம் அப்படின்னு. அது எதுக்காக அப்படின்னா, சாதாரணமாகவே இந்த வழிபாட்டு நாட்களை தவிர்த்து விட்டு, அதாவது தைப்பூசம், மகா கந்த சஷ்டி, வைகாசி விசாகம், இது எல்லாத்தையும் தவிர்த்து விட்டு இதுதான் முருகனுக்கு இருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டு நாட்கள். அது எப்ப வேணா நீங்க ஆரம்பிக்கலாம். அது கார்த்திகையில ஆரம்பிக்கலாம், ஐப்பசியில ஆரம்பிக்கலாம், வைகாசியில ஆரம்பிக்கலாம், சித்திரையில ஆரம்பிக்கலாம். வருஷத்துல அதுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எப்ப வேண்டுமானாலும் அந்த நாற்பத்தி எட்டு நாள் அது தனிப்பட்ட விரதமாகும். ஆனா ஒரு பொதுவான விசேஷ நாள் அப்படின்னு வரும்போது அதுக்கு வழக்கத்துல என்ன இருக்கோ அந்த விரதத்தை நாம் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தான் உச்சிதமானது, சிறப்பானதும் கூட. இப்போ ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஏழு நாள் இருக்கக்கூடிய கந்த சஷ்டிய இருபத்தி ஒரு நாளோ நாற்பத்தி எட்டு நாளோ இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே போல தைப்பூச விரதம் எடுத்துக்கோங்க. இப்ப அடுத்து நமக்கு வரக்கூடிய முருகனுடைய விரதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகையில பெரிய கார்த்திகை ஒரு விரதம் வரும். அது அநேகமா நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்தது அதை விட்டுட்டோம் அப்படின்னா மார்கழி முடிஞ்சு தையில வர தைப்பூசம் தான். இப்பவே நிறைய பேர் என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க, அம்மா தைப்பூசம் நாற்பத்தி எட்டு நாள் எப்படி ஆரம்பிக்கிறது, இருபத்தி ஒரு நாள் இருக்கணுமா அப்படின்னு. தைப்பூசத்துக்கு ஒரு நாள் தான் விரதம். தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது. இது நாற்பத்தி எட்டு நாள்லாம் கிடையாது. ஆனா தைப்பூசத்துக்கு யார் தொடர் விரதம் இருப்பாங்க அப்படின்னா, மாலை போட்டு பாத யாத்திரையா நடந்து போறாங்க பாத்தீங்களா, அவங்க அறுபது நாட்கள் இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னு மாலை போட்டு விரதம் இருப்பாங்க.
நீங்க இப்ப பாத யாத்திரை போக போறீங்களா, பழனிக்கு நடந்து போக போறீங்க அப்படின்னா நீங்க எப்ப நடக்கிறீங்களோ, இப்ப தை மாசம் அப்படின்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கார்த்திகை மாதம் தான் மாலை போடுவாங்க. கார்த்திகையில மாலை போட்டு முருகனுக்கு விரதம் இருந்து சைவ உணவு உண்டு, காலையிலையும் சாயந்தரமும் குளிச்சு முருகனை வழிபாடு பண்ணிட்டு தை மாசத்துல நடக்க ஆரம்பிப்பாங்க. அது அறுபது நாள் இருக்கக்கூடிய விரதம். ஒரு சிலர் அறுபது நாள் முடியலைங்கிறவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் அதை விரதமாக மாற்றிக்கொள்வார்கள். இவங்க தான் தைப்பூசத்துக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணுமே தவிர சாதாரணமா வழிபாடு செய்யறவங்களுக்கு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு கிடையாது. இப்ப நாங்க நடக்கலமா, நாங்க பாத யாத்திரை போகல, நாங்க சாதாரணமா முருகனை வழிபாடு பண்றோம் அப்படின்னா தைப்பூசத்துக்கு ஒரே ஒரு நாள் தான் விரதம். எல்லா விரதங்களையும் எத்தனை நாட்கள் நமக்கு பெரியவங்க இருக்கணும் அப்படின்னு வகுத்து கொடுத்திருக்கிறாங்களோ அத்தனை நாட்கள் இருந்தாலே அது போதுமானதாக நமக்கு அமையும். இப்போ புதுசு புதுசா நாற்பத்தெட்டு நாள் இருக்கணும், இருபத்தி ஓரு நாள் இருக்கணும், இப்ப அதுக்கடுத்து பதினெட்டு நாள் கூட வந்திருக்கு, பதினெட்டு நாள் இருக்கணும் அப்படின்னு புதிது புதிதாக வரக்கூடியதெல்லாம் இது சரியான முறையா அப்படின்னு கேட்டா கிடையாது. இல்லம்மா, நாங்க வந்து ஒரு ஒரு கொள்கைக்காக அல்லது ஒரு வேண்டுதலுக்காக நாங்க ஒரு விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சு அது தைப்பூசத்துல நிறைவடைகிற மாதிரி நாங்க நாற்பத்தெட்டு நாளைக்கு எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்டா அவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு இது பொதுவான தகவல் அப்படிங்கிறது பரவ ஆரம்பிச்சது அப்படின்னா எதிர்காலத்துல இந்த விரதங்களினுடைய முறைகளே மாறி போயிடும். சஷ்டினா ஏழு நாள் விரதம், ஆடி கிருத்திகைனா ஒரு நாள் விரதம். அதே மாதிரி ஒவ்வொரு பெரிய கார்த்திகை விரதம், இப்ப அந்த பெரிய கார்த்திகை அன்னைக்கு ஒரு நாள் தான் விரதம், தைப்பூசம் ஒரு நாள் தான் விரதம், வைகாசி விசாகம் அப்படின்னா அது ஒரு நாள் தான் விரதம். இது மாதிரி முருகனுக்கு உண்டான விரத காலங்கள்ல எது எப்படி இருக்கணும் அப்படிங்கிற முறை இருக்கு. இப்ப கார்த்திகை விரதமே மாதந்தோறும் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் என்னுடைய பதிவுல சொல்லியிருக்கேன். கார்த்திகை அன்னைக்கு விரதம் இருக்கிறதோட சேர்த்து முதல் நாள் பரணியும் விரதம் இருந்து கார்த்திகையும் விரதம் இருந்தா விசேஷம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அது ரெண்டு நாள் விரதமாக அது மாற்றப்படுகிறது இல்லையா? அது மாதிரி பெரியவங்க நமக்கு என்ன சொன்னாங்களோ அந்த முறையில நாம கடைபிடிச்சிக்கலாம். எல்லாருக்கும் இது பொதுவான முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு சிலர் கடைபிடிக்கிறத இப்ப நமக்கு சொல்லி சொல்லி ஓ இதுதான் நிஜமான வழிபாடு போல இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்துருது அப்படிங்கிறதுனாலதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தெளிவாவே கொடுத்திருக்கேன். என்னுடைய தனிப்பட்ட விருப்பம், நான் ஒரு பிரார்த்தனைக்காக நான் விரதம் இருக்கிறேன், நாற்பத்தெட்டு நாள் இது இருந்து நான் தைப்பூசத்துல நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் அந்த விரதத்தை எடுங்க. மற்றவங்க சாதாரணமாக எந்தெந்த விரதத்துக்கு எத்தனை நாள் சொல்லப்பட்டிருக்கோ அத்தனை நாளைக்கு அந்த விரதத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும், அதனுடைய முழு பலனும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட கண்டிப்பா பகிர்ந்து கொள்ளுங்க.